வணக்கம் நண்பர்களே. கடலின் ஆழத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு மர்மம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் பெயர் லெவியாதன். இது நிஜமாகவே கடலில் இருக்கிறதா? அல்லது இதன் பின்னால் மறைந்திருக்கும் விஞ்ஞான ரகசியங்கள் என்ன? இன்று அந்த அதிர்ச்சியூட்டும் புராணம், சமீபத்திய நிகழ்வுகள் மற்றும் அறிவியல் பூர்வமான உண்மைகளை நாம் ஆராயப் போகிறோம். லெவியாதன் என்பது பைபிளில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள பல புராணங்களிலும் அழிவின் சக்தி யாக வர்ணிக்கப்படுகிறது. மலை போன்ற உடல், டிராகன் போன்ற முகம், நெருப்பைக் கக்கும் வாய் என அதன் வர்ணனைகள் நம்மை பயமுறுத்துகின்றன. யூத கதைகளின்படி கடவுள் இரண்டு லெவியாதன்களை படைத்து பின் உலகம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக பெண் லெவியாதனை அழித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது வெறும் கதையா அல்லது ஒரு எச்சரிக்கையா? இப்போதுதான் உண்மையான மர்மம் தொடங்குகிறது. நாசா கடலில் ஏதோ மர்மத்தை கண்டுபிடித்து மறைத்துவிட்டு விண்வெளிக்கு சென்றுவிட்டதாக ஒரு சதித்திட்டம் பரவுகிறது. அதற்கு ஆதாரமாக கூகிள் எர்த்தில் பாருங்கள். அண்டார்டிகாவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் இடையில் சுமார் 8000 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு பிரம்மாண்டமான பாம்பு வடிவ அமைப்பு தெரிகிறது. இது ஸ்காட்டியா டெக்டானிக் பிளேட். சிலர் இதுதான் உறங்கிக் கொண்டிருக்கும் லெவியாதன் என்றும், கடலுக்கடியில் நடக்கும் எரிமலை வெடிப்புகளுக்கும் நிலநடுக்கங்களுக்கும் இதுவே காரணம் என்றும் கூறுகிறார்கள். இது உண்மையா? பொறுத்திருங்கள், வீடியோவின் இறுதியில் விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். சமீபத்திய ஆண்டுகளில் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்கிறது. ஜப்பான், மெக்சிகோ போன்ற நாடுகளில் ஆழ்கடலில் மட்டுமே வாழும் ஓர்ஃபிஷ் போன்ற மீன்கள் திடீரென கரை ஒதுங்குகின்றன. ஜப்பானில் இதை பேரழிவின் தூதன் என்கிறார்கள். ஆச்சரியமாக 2011 ஜப்பானை உலுக்கிய சுனாமிக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த மீன்கள் கரை ஒதுங்கின. இது தற்செயலா? அதேபோல ஒடிசா கடற்கரையில் ஒரே வாரத்தில் 7 மில்லியன் ஆமைகள் கரை ஒதுங்கியது உலகையே மிரள வைத்தது. லெவியாதன் விழித்துக் கொண்டதா? கடல் நமக்கு ஏதோ எச்சரிக்கை விடுக்கிறதா? இப்போது உண்மைகளை பார்ப்போம். Google Earth-ல் காணப்படும் அந்த பாம்பு வடிவம் ஒரு உயிரினம் அல்ல, அது ஒரு டெக்டானிக் தட்டு. கண்டங்கள் நகரும்போது ஏற்பட்ட புவியியல் அழுத்தத்தால் உருவானது. அடுத்து, பேரழிவின் தூதன் என நம்பப்படும் ஆழ்கடல் மீன்கள் நோய், காயம் அல்லது கடல் நீரோட்டத்தில் ஏற்படும் மாற்றங்களால் பாதிப்படைந்து கரை ஒதுங்குகின்றன என்பதே அறிவியல் உண்மை.
ஜப்பான் நிலநடுக்கத்திற்கும் இதற்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. கடலில் தோன்றும் சதுர அலைகளும் ஒடிசாவில் கூடும் ஆமைகளும் கூட இயற்கையான புவியியல் மற்றும் உயிரியல் நிகழ்வுகளே. அவை லெவியாதனின் அறிகுறிகள் அல்ல. நண்பர்களே, லெவியாதன் என்பது நிஜமான உயிரினமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதன் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருகிறது. நாம் கடலை பற்றி அறிந்திருப்பது வெறும் 15% மட்டுமே. மீதமுள்ள 85% இன்றும் மர்மம்தான். Google Earth-ல் தெரியும் டெக்டானிக் தட்டின் அசைவு முதல் கரை ஒதுங்கும் மீன்கள் வரை ஒவ்வொன்றும் இயற்கையின் மாபெரும் சக்தியை நமக்கு உணர்த்துகிறது. லெவியாதன் என்ற பயம் மனிதன் இயற்கையை மதிக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம்.